Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கும் உண்டான ஆகஸ்ட் மாத ராசி. அந்த கிரக நிலைகள் எங்கே இருக்குது அதை வச்சு ஒரு ராசிக்குமே சொல்ல போகிறோம். விசேஷமான பலன்கள் சொல்ல போகிறோம், பரிகாரங்கள் சொல்ல போகிறோம், உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை சொல்ல போகிறோம், முக்கியமான நிகழ்வுகள் என்னன்றது சொல்ல போகிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. துளாராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். துளாராசினாலே என்னவா இருக்கும், ஏதா இருக்கும், இந்த மாதம் நல்லது நடக்குமா, நம்ம எப்படி இருக்க போகிறோம், இப்படி தான் சந்தேகங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த மனப்போக்கை விட்டுடணும் தயவு செஞ்சு. நீங்கள் எது நடந்தாலும் நடந்துட்டு போட்டுமே, நம்மளுக்கு என்ன வந்தது அப்படின்னு தான் நினைக்கணும். அடுத்து இல்லாமல் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வேப்பை கொடுக்கக்கூடிய, ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். அதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கணும். நல்ல விஷயந்தான் அது, சந்தோஷமாக ஏற்றுக்கணும். அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு சுய கௌரவம் இருக்கும். நம்ம ஏன் அவங்ககிட்ட போகணும், அவங்களே நம்மளை தேடி வரட்டுமே, இப்படிலாம் இருப்பீங்க. அதை விட்டு கொடுத்து போகணும். அப்போ தானே உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறும். வாழ்க்கையில் ஏற்றம் இருக்கிறவங்க தான் செய்யும், சர்க்கிள்கள் இருக்க தான் செய்யும், வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் வரதான் செய்யும். அப்போது எதுக்குமே தயாராக இருக்கணும். அப்படி இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வின்றதே இருக்க போகிறதில்ல. இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் ராசி வச்சு பார்க்கும்போது சந்தோஷமான மனநிலை தான் இருக்கும். அது ஆக்கிக்குவீங்க. சில கஷ்டங்கள் தோல்விகள் இருந்தாலுமே சரி பார்த்துக்கலாம், வந்துடும், நடந்துடும், முடிஞ்சிடும், இப்படி தான் நினைப்பீங்க. அப்படி தான் வந்துடும், சரியாயிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், அந்நிய இனத்தவர்லாம் சொல்கிறோம் இல்லையா, வேற்று மொழி பேசுகிறவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க, இவங்ககிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுடைய நட்பு தொடராமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், கவனமாக இருந்து அதை சரி பண்ணிக்கணும். கட் பண்ணும். கிரகங்கள் அப்படி தான் செய்யும். நல்லா தான் போயிருந்தேன், எனக்கும் அவருக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, திடீர்னு கட் ஆகிடுச்சுப்பா, என்னன்னே தெரில, இப்படி தான் சொல்லுவீங்க. அதுதான் இப்போ காலகட்டத்தில் ஏற்பட போகுது. அப்போ கவனமாக இருக்கணும். குழந்தைகள் வழியும் கொஞ்சம் கவனம் வேண்டும். சில பேர் வந்து பள்ளியிலேருந்து வேறு பள்ளி கூட மாற்றப்படுவார்கள். புத்திர புத்திரிகள் இந்த சரியில்லை, இங்கே எஜுகேஷன் சரியில்லை, டீச்சிங் சரியில்லை அப்படிலாம் ஒரு சொல்லி மாற்றுவீங்க. அது மாதிரி ஏற்படும். இல்லைன்னா எதிர்பாராத மாதிரி வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். அப்போ அங்கே போய் பள்ளி கல்வியோ கல்லூரியோ மாற்றக்கூடிய அமைப்பு வரும். பிள்ளைகள் வழி மாற்றங்கள் உண்டு கல்வி வழியிலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்குண்டான பயணங்கள் ஏற்படும், அதெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஆன்மீக பயணங்களாக இருக்கும் அது.
வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைவேற்றிக்கலாம். ஓடி ஓடி உழைப்பீங்க. துளாராசிக்காரங்களை பிடிக்க முடியாது இந்த காலகட்டத்தில். ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. பாருப்பா எப்படி சுறுசுறுப்பாக இருக்காங்க, அங்கே போகிறாரு இங்கே போகிறாரு, இங்கே பார்த்தா வந்திருக்காரு, அங்கே பார்த்தா வந்துட்டார், இப்படி தான் சொல்லுவாங்க. அடுத்ததாக தந்தை வழியிலே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு அப்புறம் நீங்கிடும். ஒரு வழியிலே நல்லா கேட்டுங்க, கவனமாக இருக்கணும். ஒரு வழியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு நம்ம சொந்தக்காரங்களே பெரியவங்களாக இருப்பாங்க, பெரிய மனுஷனாக இருப்பாங்க, அவங்க சொல்கிறதா எல்லாம் கேட்டு நடக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்க சொல்லும்போது கண்டிப்பாக கேட்டு நடக்கணும். அதை மறுத்து பேசுனீங்கன்னா, அதை மீறி செய்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து போகும். அப்போ அவங்களே சொல்லுவாங்க, நான் சொன்ன கேட்கல பண்ணி, அதுதான் அப்படி ஆச்சு, அப்படி தான் சொல்லுவாங்க. அடுத்ததாக இந்த காலகட்டங்கள் முயற்சியால் ஜெயம்ன்றது கிரக நிலை வச்சு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. சோம்பலாக இருக்காதிங்க, சோம்பேறித்தனமாக இருக்காதிங்க, சுறுசுறுப்பாக இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அடுத்ததாக லாபங்கள் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு லாபம் வந்து சேர்ந்துடும். அது நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு தானம் பண்ணும்போது அது மூலியமாக வந்துடும். எப்படி இருந்தாலுமே பயணங்கள் மூலியமாகவும் வெளிநாட்டு தொடர்பு மூலியமாகவும் பிரச்சனைகள் வந்து போகும். சில ட்ராவலிங் பண்ணும்போது தான் காசு வந்து கிடைக்கணும்னு இருக்கு வச்சுங்களேன், அது நடக்காது. அப்போ அதுக்கு வேற ஒருத்தரை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணணும். நீங்கள் போகிற இருக்கிற பயணத்தை வேற ஒருத்தரை அனுப்பிச்சு பண்ணிக்கணும். இதெல்லாம் தான் பரிகாரம். இதெல்லாம் நம்மளை மீறி நடக்கும், ஆனால் அது பரிகாரமாக தான் அமையும். மூன்றாம் அவரை வச்சு பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு நல்லவராக இருப்பாங்க இல்லையா, எப்பயுமே எல்லாருக்குமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அது நெருங்கிய வட்டாரத்தில் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப், க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த நல்லவங்களை வச்சு நீங்கள் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய இறைபரிகாரங்கள் பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனுக்கு மகாலட்சுமி அதிதேவதையாக இருக்காங்க. அப்போ அம்மன் வழிபாடு ரொம்ப வந்தது. அப்போது அம்மன் வழிபாடு, சிவன் வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு, பெருமாள் வழிபாடு, முருகன் வழிபாடு, தெய்வானை வள்ளி தெய்வானை சம்மந்தம், இது மாதிரி மனைவியோடு சேர்ந்த இறை வழிபாடு நீங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது நீங்கள் போயிட்டு வரணும். அங்கே போகிறது மட்டும் முக்கியம் இல்லை, அங்கே வந்து மலை மீது இருக்கிற தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப விசேஷம். மலையை சுற்றி வரலாம். அங்கே பிரகாரம் இருக்கும் இல்லையா, வெளி பிரகாரம் இருக்கும், அதில் சுற்றி வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும். தான தர்மங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பெண்கள் வழியில் ரொம்ப கஷ்டப்படுற பெண்கள் முதியோர்கள் இல்லம் போகலாங்க. அங்கே படுத்த படுக்கையாக இருப்பாங்க, எழுந்து நடக்கக்கூட முடியாது. அப்படிப்பட்டவங்களை உதவி பண்ணணும். அதுதான் உண்மையான தான தர்மமாக சொல்லப்படுது, உதவியாக சொல்லப்படுது. அவங்க தேவையானது வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன் பார்க்கும்போது நன்மை தான் அதிகரித்து தீமை குறைஞ்சிரும். அதனால் நான் சொன்ன இந்த வழிகள்லாம் நீங்கள் பின்பற்றிங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு அருமையான மாதமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது அது கண்டிப்பாக அந்த இருக்கக்கூடிய கிரகணங்களை வைத்து இப்போ உள்ள தசாபக்தி அது கண்டிப்பாக பார்க்கணும். ராசி பலனாலே கோச்சார பலன் சொல்லுவாங்க. அப்போ தசாபக்தி பலன் தான் கண்டிப்பாக நல்லது செய்யும். 50% தசாபக்தி பலன் பார்க்கலாம், 50% கோச்சார பலன் பார்க்கலாம். அப்போ அந்த வகையில் தசாபக்தி பலன்கள் கண்டிப்பாக நன்மை செய்யும். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த தசாபக்தியில் அதனுடைய வேலையை கண்டிப்பாக செய்யும். இது தெரியாமல் தான் எல்லாரும் போயிட்டு முயற்சின்னு இருக்கோம். பொதுவான பலனை பார்த்துட்டு நடக்கலையே போலேன்னு வருத்தப்படக்கூடாது. அதனால் சுய ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு அனுப்பி வைத்தீர்களானால், எனக்கு ஃபோன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டீங்களால் கண்டிப்பாக உங்களை ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ந்து நல்லா பொறுமையாக பார்த்து தான் சொல்லுவேன், அவசரப்பட மாட்டேன். உங்களுக்கு தகுந்த பரிகாரம் கண்டிப்பாக உண்டு. என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்லி உங்களை அதிலேருந்து பிரச்சனைலேருந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி இதன் மூலிமா நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனை நீங்கள் தீர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் வாழ்க வளமுடன், எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.